அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொருவருக்கும் ஒரு இஸ்திலாஹ் பழக்கம் இருப்பதை போன்று அல்லாஹ்வுக்கும் ஒரு பழக்கம் இருக்கிறது. நாம் எதை கொடுக்கிறோமோ அதற்கு பன்மடங்கு பிரதி உபகாரத்தை ரப்புல் ஆலமீன் செய்கிற பழக்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. இஸ்திலாஹாத்துல்லாஹ், அல்லாஹ்வின் பழக்கங்கள் என்றே ஒரு பெரிய நூல் இருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், நாம் எல்லாம் ஒரு மனிதனுடைய குறையைத்தான் பார்ப்போம். யாராவது ஒருவரை பற்றி பேசுவதாக இருந்தால் இவரா அப்படின்னு அவருடைய குறைய ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி குடிச்சுக்கிட்டு இருந்தார், இப்ப என்னமோ திருந்தி பேசிட்டு இருக்கிறார் பாருங்க. அந்த பழைய மலரும் நினைவுகளில் தவறை மட்டும் எடுக்கிற பழக்கம் நமக்கு இருக்கும். ஆனால் அல்லாஹ் அப்படி அல்ல, நல்லதை மட்டும் பார்க்கிற பழக்கம் ரப்புல் ஆலமீனுக்கு சொந்தமான பழக்கம். ஒரு நன்மையை செய்தால் நினைத்தாலே ஒரு நன்மை, செய்தால் 10, 100, 700, 7 லட்சம் நன்மைகளை அல்லாஹ் கூட்டி கொடுக்கிறார்.